அப்படி சிவந்து இருக்கக்கூடிய திருவடி, அந்த திருவடிய இன்னும் நமக்கு முன்னால பகுதியில இறைவனுடைய திருவடி சிறப்பை சொல்லியிருக்கிறார் தெய்வ சேக்கிழார் பெருமான். அந்த திருவடி சிறப்பு பத்தியே ஒரு நாலு பாட்டு வரும், பெரிய புராணத்திலே இருக்கு. எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க. அப்ப அந்த திருவடி தேசுடைய மலர்கமல சேவடியார் அடியார்தம் தூசுடைய துகள் மாசு கழிப்பார் போல். இவர் என்ன பணி செய்கிறார்? அடியார்களுடைய துணியை வாங்கி அதுல இருக்கக்கூடிய தூசு போல இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை எல்லாம் நீக்கி திரும்ப கொடுக்கிறார். அதுபோல தொல்லை வினை ஆசுடைய மலமூன்றும் அணையவரும் பெரும் பிறவி மாசுதனை விட கழித்து வரும் நாளில், நம்ம இறைவனுக்கு இறைவனுடைய அடியாருக்கு தொண்டு செய்தா என்ன நடக்கும் அப்படிங்கறத இங்க தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்றார். இப்ப இந்த பணியை அவர் செய்கின்றதனால் என்ன நடக்கிறது அப்படின்னா, தொல்லை வினை ஆசுடைய மலம் மூன்றும். தொல்லை வினை, தொல்லை வினை அப்படின்னா தொல்லைங்கிறதுக்கு நிறைய பொருள் உண்டு அந்த சொல்லுக்கு. தொல்லை அப்படின்னா பழைய அப்படின்னு பொருள். தொல்லை வினை அப்படின்னா பழைய வினைன்னு ஒரு பொருள். இப்ப நாம பயன்படுத்துற தொல்லைங்கிற சொல்லுக்கு என்ன பயன்படுத்துறோம் பொருள்? துன்பம். அப்போ துன்பம் தரக்கூடிய வினை தொல்லை வினை. ஆசுடைய மலம் மூன்றும், குற்றமுடைய மலம் மூன்று. என்ன மூன்று குற்றம்? ஆணவம், கன்மம், மாயை மூன்றும் அணையவரும் பெரும் பிறவி. இவையெல்லாம் இருப்பதற்கு வரக்கூடிய இந்த பிறவி பெரும் பிறவி மாசுதனை விட கழித்து வரும் நாளில் அங்கு ஒரு நாள். இந்த அவர் வந்து துணியில